வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஏ கே அஜித்குமார். இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூர் லிட்டில் இந்தியாவில் அருள் புரிந்து கொண்டு வந்திருக்கும் வீரமா காளியம்மன் கோவிலுக்கு தாங்க சாமி கும்பிட வந்திருக்கோம். இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்று பக்த கொடிகள் வருகை அதிகமா இருந்துச்சுங்க. கோயிலுக்குள்ள உள்ள போய் பார்க்கையில ரொம்ப நாள் சென்று கூட்டத்தை பார்க்கவுமே ரொம்பவுமே சந்தோஷமா ஊர்ல உள்ள ஃபீல் வந்துச்சுங்க. நான் போன என்ட்ரன்ஸ்லயே வந்து அம்மனோட ஆராத்தி தீவரணை கிடச்சிச்சு. அப்படியே சாமி கும்பிட்டுட்டு ஒன் பை ஒன்னா அடுத்தடுத்து பக்தர்கள் எல்லாருமே வந்து பொறுமையா நின்று கூட்டத்தை வந்து ஃபாலோ பண்ணி அருமையா சாமி கும்பிட்டாங்க. விநாயகரை பார்த்தா விநாயகருக்குன்னா யாகாசலம்லாம் வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே அடுத்தடுத்து ஒரு ஒரு சாமியா கும்பிடையில ரொம்பவுமே சூப்பரா மகிழ்ச்சியா இருந்துச்சு. இந்த விடுமுறை நாட்கள்ல வந்து யார் யார் இந்த கோவிலுக்கு மறக்காம சாமி கும்பிட வந்தீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள்ல சாமி கும்பிட வந்து எப்படி மகிழ்ச்சியா இருந்துச்சுன்னு சொல்லுங்க மக்களே. ஒன் பை ஒன்னா எல்லா சாமியும் கும்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்ததா அன்னதானம் தாங்க சாப்பிட போறோம். அன்னதானம் வந்து வெண்பொங்கல், கேசரி, வடை எல்லாமே கொடுத்தாங்க. சாப்பிட்டோம், ரொம்பவுமே அருமையா இருந்துச்சு மக்களே. அன்னதானம் ரொம்பவுமே சூப்பரா இருந்துச்சு. எல்லா சாமியுமே கும்பிட்டதுல இந்த விடுமுறை நாள்ல ரொம்பவுமே மகிழ்ச்சியா இருந்துச்சு மக்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம பேச்சா ஃபாலோ பண்ணுங்க மக்கள். உங்கள் ஏகே.